வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அன்பர்களே, 21/1/2024 டிரா நம்பர் 635. இதற்கு கொடுத்துள்ள ஆல்போர்டு 39, ABC 839 159, ACBC AB 39 93, ACBC 89 19. நண்பர்களே, நாளை டபுள்ஸ் என வந்தால் இப்படியும் ஒரு வாய்ப்பு உள்ளது. அந்த டபுள்ஸ் வரும்போது இந்த மாதிரி ஒரு நம்பர் வரும். ஆல் போர்டு 1 அல்லது 4, 44 ABSCBC, ABC 441, ACBC 41. 41 என வைக்கும் நபர்கள் 14 எனவும் ஒரு சான்ஸ் வைக்கலாம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இது விரும்பும் நபர்கள் மட்டும் வைத்தால் போதும். நாளை டபுள்ஸ் வந்தால் இப்படியும் ஒரு வாய்ப்பு உள்ளது என்று நான் கூறியுள்ளேன். விரும்பும் நபர்கள் மட்டும் இதை வைக்கலாம், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். இதில் ஏதாவது ஒன்றை வைத்தால் போதுமானது. இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை.
தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை தினசரி கடைபிடித்து வாருங்கள். ஒரு மண்டலம் அளவு கடைபிடித்து வாருங்கள். நேரம் தவறாமல் கடைபிடியுங்கள். உங்களுக்குரிய நேரத்தில் டிக்கெட்டை போட்டு பழகி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை பெற்றுத்தரும். நாளை அளவாக விளையாடுங்கள். 30 ரூபாய்க்கு மேல் விளையாட வேண்டாம். 60 ரூபாய்க்கு மேல் முயற்சி செய்பவர்கள் இந்த ஒரு நம்பர் விரும்பும் நபர்கள் மட்டும்தான் இதை தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது இதை வைத்து விளையாட வேண்டும். 30 ரூபாய் போதும் என்ற நபர்கள் இதில் வைத்தால் போதுமானது. டபுள்ஸ் வந்தால் இப்படி வரும் என்று தான் குறிப்பு கொடுத்துள்ளனே தவிர இது வழக்கமான கெஸ்ஸிங். நண்பர்களே, 48 நாட்கள் என்பது ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் என்பது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களாகும். அவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.